விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். விடை தேடும் வினாக்கள் பகுதிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் ஐயா அவர்கள் உடல்நலம் தேறி நம்மோடு இங்கு இணைந்திருக்கிறார்கள். அவர்களிடம் சில கேள்விகளை கேட்டு நாம் அவரிடமிருந்து அதற்கான விடைகளை பெறுவோம். இப்போது ஐயாவை நாம் வரவேற்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி. இன்னும் பூரணமாக என் உடல் நலன் பழைய நிலையை அடையலை.
ஐயா,
இருந்தாலும் இந்த விடை தேடும் வினாக்கள் தள்ளி போய் கொண்டே இருக்கிறதே. அதனால் சரி, ஓரளவுக்கு உடல்நிலை இடம் கொடுத்தாலும் போதும்ன்ற நினைப்போடு தான் இங்கே வந்து உங்கள் முன்னால் உட்காந்துருக்கேன். பேசுவோம்.
கடந்த பதிவில் கமெண்ட்ஸில் நிறைய பேர் உங்களுடைய ரசிகர்கள், உங்கள் மீது அன்பு கொண்ட நேயர்கள் எல்லாருமே குறிப்பாக உங்களை பற்றியும் உங்கள் மனைவியின் உடல்நலம் பற்றியும் வெகுவாக விசாரித்திருந்தார்கள். அவர்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி பதில் சொல்ல போறீங்க?
உண்மையிலேயே அவர்கள் என் மீது வைத்திருக்கக்கூடிய நல்லன்புக்கு நாளும் நன்றியுடையவனாக இருப்பேன். அதை தவிர வேறு என்ன என்னால் செய்ய முடியும்? எனவே நான் உடல் நலிவுற்று இருந்த நிலையில், என் மனைவியும் உடல் நலிவுற்று இருந்த நிலை, மிகவும் மோசமான ஒரு சூழல். அதிலும் சமீபத்தில் நான் உயிருக்குயிராக நேசித்த என்னுடைய 65 ஆண்டு கால நண்பர், அவர் ஒரு 4 நாட்களுக்கு முன்பு இறப்பை தழுவினார். அது இன்னும் என்னை கடுமையாக பாதித்தது. எனவே அடுத்தடுத்து ஏற்பட்ட பல்வேறு சோக சூழல்களை தாண்டி உங்கள் முன்னால் அமர்ந்து இப்பொழுது நான் பேசுகிறேன்.
உங்கள் வருகைக்கு மிக்க நன்றி ஐயா.
மகிழ்ச்சி.
பல துயர சம்பவங்களுக்கு நடுவிலும் நேயர்களின் விருப்பத்திற்காக இன்றைக்கு வந்து இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள். நாம் இப்போ கேள்விகளுக்குள் செல்லலாம்.
போகலாம். விடை தேடும் வினாக்கள் எப்பொழுதுமே என் மனதுக்கு மிகவும் பிடித்த ஒரு நிகழ்ச்சி என்பதனால் இது இன்னும் சிறப்பாக மேலும் மேலும் சென்று சேர வேண்டும் என்று நினைப்பவன் நான். அதனால் நீங்கள் நல்ல கேள்விகளாக கேளுங்கள்.
இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத மனிதர்கள் இல்லை. தன்னிடம் பல குறைகள் இருந்தாலும் கூட மற்றவர்களை குறை கூறுவதில் இன்பம் அடைகிறார்கள். நம்மை குறை கூறும் பொழுது நாம் மன வருத்தத்திற்கு ஆளாகின்றோம். அப்படி நம்மை குறை கூறுபவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்வது, இதை பற்றி சற்று விளக்கமாக சொல்லுங்கள்.
சாதாரணமாகவே நம் மீது சிலர் விமர்சனங்களை வைத்தாலோ அல்லது நம்மிடம் சில தவறுகளை அவர்கள் கண்டுபிடித்து அதை சுட்டி காட்டினாலோ, அல்லது வேண்டுமென்றே அவதூறுகளை அள்ளி இறைத்தாலோ நிச்சயம் நமக்கு கோபம் வரத்தான் செய்யும். அப்படி கோபம் வருகிற பொழுது அது நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் ஒரு சேர பாதிக்கும். அவர்களுக்கு எந்த விதமான தீங்கையும் உங்களால் ஏற்படுத்திவிட முடியாது. ஆனால் அவர்கள் உங்களுக்கு தீங்கை ஏற்படுத்தாதபடி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே முக்கியமானது. அவர்களுடைய நோக்கம் என்பதே உங்களை காயப்படுத்த வேண்டும், உங்களை வருத்தத்திற்குள்ளாக்க வேண்டும், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டுதான் அவர்கள் உங்களை விமர்சிக்கிறார்கள். நான் இந்த நேரத்தில் ஒரு சூஃபியை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது தமிழ் மரபில் எப்படி சித்தர்களை நாம் பார்க்கிறோமோ அதுபோன்றுதான் இஸ்லாமிய மரபில் சூஃபிக்களை நாம் சந்திக்கிறோம். சூஃபிக்களை பற்றி அறிவதும் சூஃபிக்கள் பற்றி நாம் மிக தெளிவாக பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்வதும் நம் வாழ்க்கை போக்கில் நல்ல மாற்றங்களை நிச்சயம் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். பல அற்புதமான சூஃபிகளை பற்றி நான் படித்திருக்கிறேன். அதில் ஒருவர் சந்திரஜூனத் என்பவர். சந்திரஜூனத் என்கிற சூஃபி அவர் எதை செய்தார் என்பதை மட்டும் உங்களுக்கு சொன்னால் போதும். பொதுவாகவே சூஃபி என்றாலே அன்பை கடவுளாக ஆராதித்தவர்கள். அவர்கள் இஸ்லாமியர்கள்தான். அல்லாவை அன்பின் வடிவமாக பார்த்தவர்கள். இந்த பிரபஞ்சம் முழுவதையுமே அன்பாகவே பார்த்தவர்கள். எவரிடத்தும் எந்த நிலையிலும் அவர்களுக்கு பகையோ வெறுப்போ ஏற்படவே ஏற்படாது. மலர்ந்த முகத்தோடு எப்பொழுதுமே புன்முறுவல் பூத்தபடி அவர்கள் யாரையும் எதிர்கொள்வார்கள். அன்பு சார்ந்தவர்களாக இருப்பது என்பதுதான் சூஃபிகளின் அடிப்படை இலக்கணம். இங்கே இந்த சந்திரஜூனத் என்கிற சூஃபியை பார்த்து ஒருவர் கேட்கிறார், பல பேர் உங்களுக்கு எதிராக விமர்சனங்களை வைக்கிற பொழுது அல்லது உங்களுக்கு எதிராக அவதூறுகளை அள்ளி இறைக்கிற பொழுது, உங்களை கடுமையாக காயப்படுத்துவதற்காக வன்மையான வார்த்தைகளை பெய்து பேசுகிற பொழுது நீங்கள் எதிர்வினையே ஆற்றுவதில்லையே ஏன் என்று அவர் கேட்டார். அதற்கு அந்த சூஃபி சொன்ன பதில்தான் ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டியது. அவர் சொல்கிறார், ஒருவர் என்னை விமர்சிக்கிறார், என்னை காயப்படுத்தும் நோக்கத்தோடு வன்மையான வார்த்தைகளை பெய்து பேசுகிறார். உடனடியாக நான் அவரிடம் எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்றால் நான் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில்தான் அந்த எதிர்வினையை ஆற்ற முடியும்.
உணர்ச்சி வசப்படுகிற பொழுதே அங்கே புத்தி வேலை செய்யாது. அறிவுபூர்வமாக அவருடைய விமர்சனத்தை என்னால் அணுக முடியாது. எனவே புத்தியை மழுங்கச் செய்து அறிவுபூர்வமாக சிந்திப்பதிலிருந்து விடுபட்டு உணர்ச்சி என்பது வெளிப்படுகிற நிலையில் உடல் உஷ்ணம் ஏறும், உடலின் வெப்பம் கூடும். உடலின் வெப்பம் கூடுகிற பொழுது கோபம் அதிகரிக்கும். கோபத்தினால் பதற்றம் உருவாகும், சிந்தனை தடுமாற்றம் ஏற்படும். அதனால் நான் என்ன செய்வேன்? யார் என்னை விமர்சித்தாலும், எந்த மாதிரியான அவதூறுகளை அள்ளி வீசினாலும், அவர்கள் அதற்கு பதில் தேடி என்னிடம் நின்றாலும், நான் சொல்லக்கூடிய ஒரே பதில், உங்கள் கேள்விக்கு, உங்கள் விமர்சனத்திற்கு நான் நாளை நிச்சயம் பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிடுவேன்.
பதில் சொல்.
24 மணி நேரம் இடையில் இருக்கிறது. இந்த 24 மணி நேர அந்த இடைவெளியில் என் உடல் சார்ந்த உஷ்ணம் காணாமல் போய்விடும்.
அடங்கிவிடும்.
இதயம் சமநிலைக்கு வந்துவிடும். கோப நெருப்பு அணைந்துவிடும். உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் ஒன்றை நான் பேசுவதை விட இப்பொழுது அறிவு சார்ந்த விழிப்பு நிலையில் நான் இருப்பேன். அறிவு சார்ந்த விழிப்பு நிலைக்கு வந்துவிட்ட போது விமர்சனங்களை பொருட்படுத்துகிற அவசியமே எனக்கு எழாது. எனவே அடுத்து 24 மணி நேரம் கழித்து நான் அவரை பார்க்கப் போவதும் இல்லை. அவருக்கு எந்த பதிலையும் சொல்ல வேண்டிய வாய்ப்பையும் நான் அடையப் போவதில்லை. இந்த ஒன்றை ஒவ்வொருவரும் பின்பற்றினாலே போதும். எப்பொழுதுமே ஒருவர் உங்களை காயப்படுத்தும் நோக்கத்தில் வார்த்தைகளை வீசினால் உடனே நீங்கள் காயப்பட்டு அவருக்கு எதிராக வார்த்தைகளை வீசுகிற பொழுதே அவர் வெற்றியாளராகி விடுகிறார். ஏனென்றால் நீங்கள் காயப்பட்டதனால் தான் எதிர்வினை ஆற்றுகிறீர்கள். நீங்கள் ஏன் அவரை வெற்றியாளராக்குகிறீர்கள்? நீங்கள் எதற்காக அவருடைய நோக்கம் நிறைவேறுவதற்கு உதவியாக இருக்கிறீர்கள்? அதனால் யார் என்ன சொன்னாலும் சரி, அது அவருடைய கருத்து.
கரெக்ட்.
காற்று எத்தனையோ செய்திகளை சுமந்து கொண்டுதான் நம்மிடமிருந்து கடந்து செல்கிறது. வார்த்தை என்பது வாயிலிருந்து வருகிற பொழுதே அது ஒலிதானே. அந்த ஒலி காற்றோடு சேர்ந்து சங்கமித்து விடுகிறதே. எனவே அது என்னை பாதிக்கப் போவதில்லை. அந்த நிலையில் மனதை வைத்துக் கொண்டால் எந்த விதமான அவதூறுகளும் விமர்சனங்களும் உங்களை ஒன்றும் செய்யாது என்றார். நான் சமீபத்தில் தான் இந்த சூஃபிகளை பற்றி நிறைய படிக்கத் தொடங்கினேன். பலமுறை நான் படித்திருக்கிறேன். இப்பொழுது மீண்டும் அந்த சூஃபிகளை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் எழுந்தது. நான் படிக்கத் தொடங்கினேன். அப்படி படிக்கிற பொழுது இந்த செய்தி சந்திரஜூனத் என்கிற சூஃபியிடமிருந்து கிடைத்த செய்தி உண்மையிலேயே என்னை பக்குவப்படுத்தி இருக்கிறது.
உங்களுக்கு பொதுவாக யோக சாத்திரம் என்ன சொல்கிறது என்றால், இந்த குறை கூறுபவர்கள், மற்றவர்களை பற்றி அவதூறு பேசுபவர்களுக்கெல்லாம் பிராண சக்தியானது யாருக்கு குறைவாக இருக்கிறதோ அவர்கள்தான் அந்த மாதிரி செயல்களை செய்வார்களாம். ஒருவரை பற்றி குறை கூறி மற்றவர்களிடம் சொல்வதே புறம் பேசுவதற்கு சமமானது தானே.
நிச்சயமாக
அதே போன்று யாராவது நம்மிடம் வந்து மற்றவர்களை பற்றி அவதூறுகளை பேசி நாம் அதை கேட்டாலே நமக்கும் நம் பிராணசக்தியானது கீழே இறங்கிவிடும் என்று யோக சாஸ்திரம் சொல்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மையா?
உண்மைதான். அனுபவத்தில் அறிந்ததைத்தானே அவர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக நீங்கள் ஒருவர் ஒரு நோக்கத்திற்காக நம்மை காயப்படுத்த முனைகிற பொழுது அதில் நாம் காயப்பட்டாலே நம்முடைய ஆற்றல் ஓரளவு குறைந்து விடுகிறது. நம்முடைய ஆற்றல் குறைவதற்கு நாமே இடம் தர வேண்டாம் என்பதுதான் அந்த சூஃபியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிற செய்தி.
ம்.
அதனால் வாழ்வில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் பல்வேறுபட்ட மனிதர்களை நாம் சந்திக்க வேண்டி வரும்.
ம்.
ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு காலச்சூழலில் ஒவ்வொரு மனோபாவ நிலையில் எதையாவது யாரிடமாவது பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள்.
ஒரு விதம். ம்.
சிலருக்கு அடுத்தவரை காயப்படுத்துவதில் ஒரு தனிப்பட்ட சுகம் கூட இருக்கலாம்.
ஆ.
அவர்கள் மனநோயாளிகள். அந்த மனநோயாளிகளை பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை. ஓகே.
அவ்வளவுதான்.
அதான் புறம் பேசி திரிபவன் ஒவ்வொருவனுக்குமே கேடுதான் என்று இஸ்லாமிய திருமறையும் சொல்கிறது. மற்றவர்களை பற்றி குறை கூறி புறம் பேசுவது மரித்தவனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம் என்று திருக்குரானும் போதிக்கிறது.
இல்லை, நபிகளார் சொல்கிறார்.
நபிகளார் சொல்கின்றார்.
நபிகளார் சொல்கிறார்.
இப்போது இந்த புறம் பேசி குறை கூறுவதனால் என்ன ஆகுதுன்னா, உறவுகளிடம் ஒற்றுமை விலகுகிறது, நண்பர்களிடம் பிரிவினையை ஏற்படுத்துகிறது. நீங்க இதை சூபி தத்துவத்தின் மூலமா ரொம்ப அழகா எளிமையா மற்றவர்களுக்கு புரியும்படி சொன்னீங்க. இதுல ஆறின கஞ்சி பழம் கஞ்சின்னு சொல்வார்கள். ஒரு விஷயத்தை ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு சூழல்ல அதற்கு உடனடியான ஒரு எதிர்வினை நாம் ஆற்றும் பொழுதுதான் நீங்க சொல்வது போல் நம் உணர்வுகள் கொதிப்படைந்த நிலையில் அந்த சூழலே நமக்கு ஒரு சோகத்தை உண்டு பண்ணுகிறது. கொஞ்சம் ஆற விட்டோம்னா அந்த கால இடைவெளியில் நம் உணர்வுகள் அடங்கிவிடும். இன்னொன்றையும் நீங்கள் சொன்னதிலிருந்து நான் புரிந்து கொண்டது என்னவென்றால், எப்போதுமே மற்றவர்களை பற்றி குறை சொல்வதையே நோக்கமாக கொண்டிருப்பவர்கள் தங்களின் வாழ்வின் நோக்கத்தை என்றைக்கும் அடையவே முடியாது.
அது உண்மை.
அதுபோல மற்றவர்களின் கருத்துக்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கும். அப்படி மாறிக்கொண்டே இருப்பவருடைய கருத்துக்களை அடித்தளமாக வைத்து நம் வாழ்க்கையும் நாம் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தால் அவர்களுடைய கருத்துக்களுக்கு நாம் உதைப்பந்தாக மாறிக்கொண்டே இருப்போம்.
நிச்சயமாக யாருக்கும் உதைப்பந்தாக நாம் ஒருபோதும் இருக்கலாகாது என்ற திடத்தோடும் மன உறுதியோடும் நம்முடைய பயணத்தை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே முக்கியமானது.
இப்போ நம்ம வாழ்க்கையை நெறிமுறை சார்ந்து அறத்தோடு ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்றால் நாம் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், தர்மத்தின் வழியில் செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்று கவிஞர் கண்ணதாசனின் திரையிசை பாடல் கூட ஒன்று உண்டு. வானவெளியில் உலகம் உழல்வதும் அண்ட சராச்சரங்கள் ஒரு நியதிக்கு உட்பட்டு இயங்குவதும் கூட தர்மத்தின் நியதி என்று சொல்கிறார்கள். தர்மம் என்ற சொல்லி அறிந்திருக்கின்றோம். சாமானிய தர்மங்கள் என்று சொல்கிறார்களே, அந்த சாமானிய தர்மங்கள் என்றால் என்ன? அதை பற்றி விளக்குங்கள்.
ரொம்ப நல்ல கேள்வி வாசுகி இது. அதாவது தர்மம் என்பது வடமொழி சொல். வடமொழியில் சொல்லப்படுகிற தர்மம் என்பதை நாம் அறம் என்று தமிழிலே பொருள் கொள்கிறோம். ஆனால் அறம் என்ற சொல் அற்புதமானது. நீங்கள் அறம் என்ற சொல் தரக்கூடிய ஆழ்ந்த அர்த்தத்தை தர்மம் தராது.
தருவதில்லை.
புரிகிறதா? தர்மம் என்று சொல்லுகிற பொழுதே ஒருவருக்கு தானம் அளிப்பதும் தர்மம் என்ற பொருளிலேதான் பார்க்கப்படுகிறது. அறத்தின் பார்ப்பட்டு தன்னுடைய வாழ்வை வகுத்துக் கொள்வதும் தர்மம் என்று பார்க்கப்படுகிறது. தமிழ் ஏன் அதை அறம் என்று சொல்கிறது என்று முதலில் நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதாவது மனிதனுக்கு ஆறாவது அறிவை ஆண்டவன் வழங்கி இருக்கிறான். அந்த ஆறாவது அறிவுதான் பகுத்தறிவு, இல்லையா? பகுத்து பார்க்கக்கூடிய ஆற்றலை பெற்றது ஆறாவது அறிவு. அப்படி என்றால் பகுத்தறிவு உள்ளவனாக இருக்கிற எனக்கு எது நன்மை என்பதும் தெரியும், எது தீமை என்பதும் புரியும். ஒரு தீமையை நான் தெரிந்துதான் செய்கிறேன். புரிகிறதா உங்களுக்கு? குடிப்பது தீமை, என் உடலுக்கு தீமை, ஊருக்கு தீமையா உறவுக்கு தீமையா என்பது பிறகு, என் உடலுக்கும் என் உயிருக்குமே அது தீமை என்று எனக்கு நன்றாகவே தெரியும். எல்லா குடிகாரர்களுக்கும் அது தெரியும். ஆனாலும் குடிக்கிறார்கள், இல்லையா? அப்படி என்றால் அவர்களுக்கு தெரிகிறது இது தீமை, இது நன்மை என்று. இதில் அறம் என்பது எவையெல்லாம் நன்மை என்பதை ஒரு பக்கம், எவையெல்லாம் தீமை என்று அவற்றை இன்னொரு பக்கம் வைத்து அறுத்து விடுவதுதான் அறம்.
ஓ, ரொம்ப அழகா சொல்லி அந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு அர்த்தம் ஆழமான.
வரையறுப்பதுதான் அறம். ஆம், அந்த அறம் என்பது அறுத்து விடுகிறது. இவையெல்லாம் நன்மைகள், இவையெல்லாம் தீமைகள், இவையெல்லாம் ஒழுக்கம் சார்ந்தவை, இவையெல்லாம் ஒழுக்கத்திற்கு புறம்பானவை, இவையெல்லாம் உனக்கு மேன்மையை தரக்கூடியவை, இவையெல்லாம் உனக்கு சிறுமையை சேர்க்கக்கூடியவை என்று வரையறை செய்கிறது.
ம். ம்.
அறுத்து இரண்டு பிரிவுகளாக நமக்கு காட்டுவதனாலேதான் அது அறம். இப்பொழுது நீங்கள் கேட்பது சாமானிய தர்மம்.
ம்.
சாமானிய தர்மம் என்று ஏன் அதற்கு வடமொழியில் பெயர் என்றால், சாமானியர்களுக்கான தர்மம். சில தர்மங்களை நாம் அப்படியே நம்முடைய எளிய கோலத்தில் நாம் அப்படியே கடைபிடிக்க முடியாது.
அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியாது.
நம்மால் அவ்வளவு எளிதாக கடைபிடிக்க முடியாத வாழ்வியல் தர்மங்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஆனால் சாமானியர்கள் பின்பற்றக்கூடிய எளிமையான தர்மங்கள் இரண்டு, அவற்றைத்தான் சாமானிய தர்மங்கள் என்று இந்து மதம் சார்ந்து வகுத்து வைத்திருக்கிறார்.
ம்.
அந்த இந்து மதம் சார்ந்துதான் அது இருக்க வேண்டும் என்பது இல்லை. உலகமும் முழுவதும் உள்ள எல்லா மக்களுக்கும் பொதுவானது. இந்த சாமானிய தர்மம் என்பதில் ஒன்று அன்பாக இருப்பது, இன்னொன்று உண்மையை மட்டுமே உரைப்பது. உண்மையை மட்டுமே உரைப்பது, அன்பாக இருப்பது, இதற்கு பெயர்தான் சாமானிய தர்மம்.
ம்.
இங்கே உண்மை என்கிற பொழுது அதுதான் சத்தியம். புரிகிறதா? இப்பொழுது வடமொழியை நீங்கள் பார்த்தால் சத்தியம் வத, தர்மம் சர.
தர்மம் சர.
சத்தியம் வத, உண்மையை பேசு, தர்மத்தின்படி வாழ்.
ம்.
இந்த இரண்டு தான் வேதங்கள் உபனிஷதங்களுடைய அடிப்படை கருத்துக்களில் உயிர் கருத்தாக உலவுகிறது.
ம்.
இப்பொழுது நீங்கள் சத்தியம் என்று சொல்லுகிற பொழுதே அதில் ஒரு அழகு, வள்ளுவர் உண்மையை பற்றி பேசுகிற பொழுது எப்படி பேசுகிறார் என்பது நமக்கு இருக்கும். பொய்யாமையை பற்றி அவர் தெளிவாக பேசுகிறார். இங்கே வார்த்தைகள், உண்மையை நீங்க வடமொழியில் ஒரு ஸ்லோகம் இருக்கு.
ம்.
இந்த வடமொழியில் உள்ள ஸ்லோகம் அழகானது. நீ சத்தியத்தை பேசு,
ம்.
அந்த சத்தியத்தை பிரியத்துடன் பேசு. சத்தியத்தை நீ பேசுகிற பொழுது அதை கேட்பவன் பிரியமாக கேட்க வேண்டும், பிரியத்தோடு பின்பற்ற வேண்டும்.
ம்.
அதனால் சத்தியத்தை பேசு, சத்தியத்தை பிரியத்துடன் பேசு. பிரியத்துடன் ஒரு சத்தியத்தை உன்னால் சொல்ல இயலாது, அப்படி சொல்வதற்கு வாய்ப்பில்லை என்றால் அந்த சத்தியத்தை பேசாதே,
ஓ.
அதைவிட மௌனமாக இருந்துவிடு. பேசினால் சத்தியம் பேசு, அப்படி பேசுகிற சத்தியத்தையும் பிரியத்தோடு பேசு. இதை கேட்பவனுக்கு பிரியம் இருக்காது என்று தெரிந்தால் அந்த சத்தியத்தை பேசாமல் மௌனத்தை நீ கடைபிடி.
கேட்பவனுக்கு பிரியத்தை தரும் என்பதற்காக கூட பொய்யை பேசிவிடாதே.
பொய்யை சொல்லலாம்.
சத்தியம் அசத்தியம், சத்தியத்தை பிரியத்துடன் பேசு. அப்படி பிரியத்துடன் பேச வாய்ப்பு இல்லை என்றால் சத்தியத்தை பேசாமலேயே மௌனமாக இரு. பிரியத்துடன் கேட்பான் என்பதற்காக பொய்யை மறந்து பேசிவிடாதே. எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கார். அது போன்றுதான் வள்ளுவர் எவ்வளவு எளிமையாக சொல்கிறார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
இன்னாத கனியிருப்ப காய்.
இனிமையாக பேசு. இஸ்லாம் மார்க்கமே உன் ஒவ்வொரு இனிய சொல்லும் ஒரு தர்மம் தான் என்கிறது. தர்மத்தை பட்டியலிடுகிற பொழுது உன்னுடைய இனிய சொல் அதுவே ஒரு தர்மம். புன்னகை பூத்த உன் முகம் அதுவே ஒரு தர்மத்திற்கான ஒரு வழிதான். எனவே அனைவரிடமும் புன்னகை பூத்த முகத்தோடு இரு, இனிமை பொங்க சொற்களை பெய்து பேசு என்பதுதான் முக்கியம். அதனால் இங்கே சத்தியம் என்பது நாம் பேசுவதில் கடைபிடிக்க வேண்டும். அது ஒரு சாமானிய தர்மம்.
பிரத்யட்சமாக இருக்கிற சைத்தன்யத்தோட ஒரு பண்பு தானே சத்தியம்.
நிச்சயமா அது சைதன்யம் என்பதே அறிவு, ஞானம்.
எது நிலையாக இருக்கிறதோ அது சத்தியம் என்று சொல்கிறோம்.
அதுதான். அதாவது சைதன்யம் என்பதே அறிவின் ஞான நிலை. அது ஞானத்தை பேசுவது. ஞானம் யாருக்கு வரும்? உண்மை சார்ந்தவனுக்கு தான் வரும்.
அந்த உண்மையில் உறுதியாக இருந்தால் நாம் செய்கின்ற செயல்களும் வெற்றியடையும் பதஞ்சலி சொல்றார்.
நிச்சயமாக. அதாவது உண்மைதான் உங்களை உயர்த்தும், உண்மைதான் உங்களை பக்குவப்படுத்தும்.
ஆ
பக்குவப்பட்ட மனதிலிருந்து தான் உண்மை வெளிப்படும்.
ஆம். ம்.
புரிகிறதா? நீங்கள் பக்குவப்பட்ட மனம்தான் உண்மையை வெளிப்படுத்தும். அதனால் இங்கே ஒவ்வொருவரும் மனதளவில் சுத்தமாக இருக்க வேண்டும்.
ம்.
சித்தம் சுத்தமாக இருக்க வேண்டும். அதனால்தான் மாணிக்க வாசகரும் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை என்று மிக தெளிவாக திருவாசகத்தில் சொல்கிறார்.
ம்.
இங்கே சித்தம் அழகாக இருக்க வேண்டும். சித்தம் அழகாக இருப்பது என்ற நிலையில் நீங்கள் உண்மையைத்தான் பேசுவீர்கள். இதற்கு பெரிய முயற்சியெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லை.
ஆ.
சாமானியர்கள் ரொம்ப சாமானியமாக இந்த தர்மத்தை பின்பற்ற முடியும்.
எளிதில் கடைபிடிக்க வேண்டும்.
அன்பாயிருப்பது, அதற்கு வேறெந்த முயற்சியும் பயிற்சியும் அவசியம் இல்லை.
நம் சொரூபமே அன்புதானே.
அவ்வளவுதான். உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்திலும் நாம் அன்பா இருப்பது என்று முடிவெடுத்து விட்டால் நாம் அன்பின் வடிவமாகி விடுகிறோம். ஆண்டவனே அன்பின் வடிவம் தானே. அதனால் அன்பாக இருக்கிற பொழுது நாமே நம்மை அறியாமல் ஆண்டவனாகி விடுகிறோம்.
நம்முடைய நிலையே உயர்ந்து விடுகிறது.
தெய்வீக அன்பு அதுதான்.
அதுதான். அப்போ ரெண்டு நிலைதான். இது எல்லா சாமானிய மக்களும் எளிதாக பின்பற்றக்கூடியவை இந்த தர்மங்கள்.
ம். ஓகே.
ஒன்று உண்மையாக இருத்தல், இன்னொன்று அன்பாக இருத்தல்.
அன்பா.
இதைத்தான் நான் சொல்லுவேன். காந்தியம் என்கிற நாணயத்தின் இரண்டு பக்கங்கள், ஒரு பக்கம் உண்மையாயிருத்தல், இன்னொரு பக்கம் அன்பாயிருத்தல்.
அன்பாய். ம்.
நீங்கள் காந்தியைப் போல் அரையாடை உடுத்த வேண்டும், காந்தியைப் போல் கைத்தடி எடுத்துக்கொண்டு நடக்க வேண்டும் என்பதெல்லாம் இல்லை.
ம்.
நீங்கள் உண்மையாகவும் அன்பாகவும் இருந்துவிட்டால் நீங்கள் ஒரு காந்தியாகி விடுகிறீர்கள். இதற்காக காந்தியம் என்ன சொல்கிறது என்றெல்லாம் நீங்கள் பேரெட்டு பக்கங்களை புரட்டி பார்த்து படித்து அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ஓகே.
இரண்டு தான் காந்தியத்தினுடைய அடித்தளம்: உண்மையாக இருப்பது, அன்பாக இருப்பது.
ம்.
ஏன் இதை தன்னுடைய வாழ்வில் காந்தி கடைபிடித்தார்? காந்தியே சொல்கிறார், இதை ஒரு அற்ப மனிதனாகிய என்னாலேயே கடைபிடிக்க முடியும் என்றால் இதை ஏன் மக்களால் கடைபிடிக்க இயலாது என்று கேட்கிறார்.
ம். ம்.
அதனால் எல்லா சாமானிய மக்களும் கடைபிடிக்கக்கூடிய தர்மமாக இருப்பதனால் இந்த இரண்டும் சாமானிய தர்மங்கள்.
அப்போ ஒரு மனிதன் உன்னத நிலையை அடைய வேண்டும் என்றால் எதுக்கும் கஷ்டப்பட வேண்டாம். காடு மேடு மலையெல்லாம் போய் தவம் இருந்து இப்படியெல்லாம் ஒரு குணங்களை பெற வேண்டாம். நீங்கள் சொல்கின்ற இந்த சாமானிய தர்மங்களை அன்றாடம் வாழ்வில் கடைபிடித்தால் போதும். காந்தி நீங்க சொன்னது போல் அகிம்சையும் சத்தியத்தையும் தொடர்ந்து கடைபிடித்ததால் தான் இன்றளவிற்கும் மகாத்மா என்று போற்றப்படுகின்றார்.
அப்படின்னால் மனிதனையே மகாத்மா ஆக்கக்கூடிய தர்மம் இது அல்லவா?
அப்போ ஒரு மனிதனை மகாத்மா ஆக்கக்கூடிய தர்மம் எதுவென்றால் இந்த சாமானிய தர்மங்கள் தான்.
இந்த சாமானிய தர்மம் தான். அதுதான் நீங்க பாரதியார் அழகழகாக சொல்வார், நீங்கள் ஒரு துறவி கோலம் பூண வேண்டும், கற்றை சடைமுடி வளர்க்க வேண்டும், காவி துணி உடுத்த வேண்டும், கானகம் செல்ல வேண்டும், ஒற்றை மனிதனாய் கண்மூடி தவம் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் இல்லை.
ம். ம்.
பாரதி எளிதாக சொல்கிறான், காவி துணி வேண்டாம், கற்றை சடை வேண்டாம், பாவித்தல் போதும் பரமநிலை எய்துதற்கு.
போதும். ஓகே.
பாவனை தான் முக்கியம்.
ஆ.
எனவே நாம் சாமானியர்களாக இருந்தபடியே இரண்டு தர்மங்களை மனதுக்குள் வைத்து அவற்றையே பாவித்து அவற்றின்படியே நடப்பது என்று முடிவெடுத்தால் போதும். வேறு எந்த விரதமும் தேவையில்லை, வேறு எந்த தவமும் அவசியமில்லை.
ஆமா.
நீங்களே கடவுளாவதற்கான வாய்ப்பை இந்த இரண்டே தந்துவிடும். அதுதான் சாமானிய தர்மம். இது யோசியுங்கள் நீங்கள். பெயர் சாமானிய தர்மம், ஆனால் சாமானிய தர்மம் கடைபிடிப்பதனால் நீங்கள் அசாதாரணமான உயரத்திற்கு போகிறீர்கள்.
மனிதனாக உயரலாம்.
அதுதான் உண்மை.
இப்போ அகிம்சைக்கும் அன்புக்கும் நெருக்கமான தொடர்பு. அன்பு இருக்கும்போதுதான் மற்ற உயிர்களிடம் நமக்கு கருணை காட்ட முடியும், நேசம் காட்ட முடியும். இந்த பதஞ்சலியில நான் படிச்சதுல என்னன்னா, அகிம்சை நமக்குள் அதிகமாக நிலை பெற்று இருக்கும் பொழுது கொடூரமான மிருகங்கள் கூட நம்மை தாக்குவதற்கு நம் மீது பாய்ந்தால் அந்த அகிம்சையின் அதிர்வுகளால் அது நம்மை தாக்காமல் சென்று விடுமாம். அதே போல்தான் மகாவீரர் நடந்து செல்கின்ற பாதைகளில் முட்கள் இருந்தால் கூட அந்த முட்கள் மென்மையாகி அப்படியே வளைந்து படுத்து விடும் என்கிறார்கள். அவர் இருக்கிற இடத்தை சுற்றி 20 கிலோமீட்டருக்கு எந்த வன்முறையும் நடக்காது என்றும் சொல்கிறார்கள். இப்ப அன்பிற்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது அல்லவா?
நிச்சயமாக அதுதான் அகிம்சைதான் மகாத்மா காந்தியின் வலிமையான ஆயுதம். நான் இந்த இடத்தில் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். மகாத்மா காந்தியினுடைய சாத்வீக சத்தியம் சார்ந்த அகிம்சை போராட்டங்களை பார்த்து எரிச்சல் அடைந்த வெள்ளை ஏகாதிபத்தியம் சொன்னது, குறிப்பாக சர்ச்சில் சொல்கிறார், இந்த மனிதன் துப்பாக்கிகளோடு வந்தால் நாம் எளிதாக சுட்டு தள்ளிவிட்டு போய்கொண்டே இருக்கலாம். இவன் ஒரு அதிசயமான ஆயுதத்தை வைத்துக் கொண்டல்லவா நம் முன்னால் நிற்கிறான், அதை என்ன செய்வதென்று நமக்கு புரியவில்லையே என்கிறார்.
அன்பிற்கு முன்னால் ஒன்றும்
அதுதான் அங்க காந்தியத்தின் வெற்றியே அதுதான். நீங்கள் எப்பொழுதுமே அகிம்சையாளராக இருக்கிற பொழுது அன்பு சார்ந்தவராக இருக்கிறீர்கள். அதனால்தான் காந்தி எப்பொழுதும் சொல்லுவார், வெள்ளையர்கள் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமே தவிர வெள்ளையர்களை வெறுக்க வேண்டும் என்பது நம்முடைய நோக்கமே இல்லை.
ம். ம்.
பல வெள்ளையர்கள் அவருக்கு மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே அன்பு என்கிற ஒன்றுதான் அம்மா அற்புதமான விஷயம்.
ம்.
அதனால்தான் பிர்தாவின் புத்தகம் தெளிவாக சொல்கிறது, வாழ்வின் சாறு அன்பு, மரணத்தின் சீழ் வெறுப்பு. எனவே அந்த மரணத்தின் சீழை நாம் எதற்காக மனதுக்குள் வைத்திருக்க வேண்டும்?
ம்.
வெறுப்பை உமிழ்ந்து விடுவோம், அன்பின் சாறை பருகுவோம். அதுதான் முக்கியம்.